Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் யாருக்காக வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குமார் அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க வீட்டில் வந்து இருக்கிற கடனை நமக்கு கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சொல்யூஷன் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, குமார் அவங்களுக்கு வருமானம் எவ்வளோன்னா 27,000 ரூபா. அவங்க வந்து ஆனாலும் விடாமுயற்சியோட இந்த வருமானம் நமக்கு இருக்க கடனுக்கு இது வந்து பத்தாது அப்படின்னு நினச்சிட்டு பார்ட் டைம் ஜாபும் பார்க்குறாங்களாம். எவ்வளோ ரூபாய்க்குன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபா வச்சு. அப்போ 30 நாளைக்கு 300 ரூபா வச்சோம் அப்படின்னா எவ்வளோ ரூபா வரும்? 9,000 ரூபா வரும். நம்ம 30 நாளைக்கெலாம் போடாண்டாம், ஒரு 26 நாளைக்கு கணக்கு போட்டால் அதில் ஒரு 8,000 வச்சு பார்க்கலாம். 8,000 வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவருக்கு ஒரிஜினல் சம்பளமும் பார்ட் டைம் சம்பளமும் சேர்த்து ஒரு 35,000 ரூபா வந்துடும். ஆனால் அவரே அழகாக நிறைய வட்டி, லோனு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கடன் எடுத்து வச்சுருக்காங்க. சரியா? அப்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வட்டிக்கு 6,000 ரூபா, லோன் எடுத்திருக்காங்க 10,000 ரூபா, நகைக்கு அது கடனாக என்னன்னு தெரியல, மாதம் மாதம் 2,000 ரூபா கட்டணுமா, சீட்டு எடுத்திருக்காங்களாம், அதுக்கு 2,000 ரூபா கட்டணுமா, வாடகை வீட்டு வாடகையா கடை வாடகையா ஒன்றுமே தெரியல, 5,500 ரூபா. மொத்தம் இவங்களோட வாடகையிலேருந்து வட்டி குட்டி லோனு எல்லாம் சேர்த்து பார்க்கும்போதும் 25,000 ரூபா வெளியவே போயிடுது, மாதம் மாதம் போயிடுது. என்னடா இந்த மனுஷன் இவ்வளோ வருமானம் வந்து எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஜாப் எதுக்கு பார்க்குறாங்கன்னு நினச்சான், மாதம் 25,000 ரூபா வெளியில் போகிற மாதிரியே கடன் இருக்குது அவங்களுக்கு. கண்டிப்பாக அப்போ இவ்வளோ கடன் இருக்கிறவங்க இவங்க வந்து பார்ட் டைம் ஜாப் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? அதனால் நமக்கு தான் இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ வாடகை கொடுக்குறோம் அப்படி எதையுமே நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுன்னா, உங்களோட கூட பிறந்த ஒரு தங்கச்சியாக உங்களுக்கு நான் வந்து பெரிய அளவில் சொல்யூஷன் எதுவுமே நான் எழுதலை. உங்களுக்கு மாதம் இப்போ 35,000 உங்கள் கையில் இருக்குது, 25,000 ரூபா வெளியே போயிடுது, மீதி எவ்வளோ இருக்குது? 10,000 ரூபா இருக்குது. அந்த 10,000 ரூபாவில் உங்கள் வீட்டில் எத்தனை பிள்ளைங்க, கல்யாணம் ஆச்சா இல்லையா எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த 10,000 ரூபாவில் எவ்வளோ சிக்கனமாக குடும்பத்தை நடத்த முடியுமோ இப்போதைக்கு நடத்திக்கோங்க. வாடகை வந்து 5,500 ரூபா அப்படிங்கும்போது கொஞ்சம் ஓவர் ரேட்டு தான். அதே ஊருக்குள்ளேயே விலை கம்மியாக எங்கேயாச்சும் வீடு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அங்கே போய் செட்டில் ஆக முடிஞ்சு ஆகிக்கோங்க. சீக்கிரமாகவே சொந்த வீடு கட்டுறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேறு நான் வந்து பெருசாக எதுவுமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் போட்டோ அப்படி எனக்கு சொல்லித்தர முடியலை. ஆனால் 10,000 ரூபாய்க்கு வந்து சூப்பராக குடும்பத்தை நடத்திடலாம். அது நம்ம சேனலில் நிறைய வீடியோவில் நான் 10,000 ரூபாய்க்கு எப்படி வீட்டை ரன் பண்ணலாம் அப்படின்னு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். சிலிண்டர், இபி, மாதம் கரண்ட்டு பில்லு எல்லாமே எப்படி சிக்கனமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுலேருந்து எப்படி ஒரு 2000 ரூபா மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்னு நிறைய வீடியோவில் ஐடியா சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃபுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பிளான் போட்டு இந்த வட்டிக்கு இவ்வளோ ரூபா, சீட்டுக்கு இவ்வளோ ரூபா, நகை கடன் இவ்வளோ, வாடகை இவ்வளோன்னு நீங்களே பிரித்து பிரித்து போட்டிருக்கிறது வந்து நான் இப்போ நோட்டில் எழுதுனாலும் இதை தான் எழுதுவேன். நீங்கள் கரெக்டாக பக்காவாக அந்தந்த கடனை கட்டிகிட்டே வாரீங்க. இப்படி தான் கட்டணும். இப்படி கடன் இருக்கிற நேரத்தில் எல்லாராலையுமே பெரிய அளவில் சேமிப்பு பண்ண முடியாது. நீங்கள் முதல்ல ஒரு வருஷத்துலேயே 1.5 வருஷத்துலேயே எடுத்த கடன், லோனு, வட்டி எல்லாமே கட்டி முடிக்கிற மாதிரி முடிங்க. அதுக்கப்புறம் மறுபடி நீங்கள் வந்து கடன் எல்லாம் அடைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷம் கழித்து உங்கள் கடன்லாம் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ அன்னைக்கு உங்களுக்கு வந்து இதை விட சம்பளம் கூடியிருக்கலாம். அப்போ இன்னும் நீங்கள் வேறு ஒரு தொழில் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து லைஃப்பில் நல்லா தான் இருப்போம், எல்லாருமே நல்லா தான் இருக்கணும். அப்போ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்குது, ஒருவேளை நீங்கள் அந்த நேரத்தில் சொந்த வீடு கட்டியிருக்கலாம். அப்போது அப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி நோட்டில் எழுதி என்னோடய ஐடியாவில் நான் வந்து பட்ஜெட் போட்டு தாரேன். அப்புறம் வந்து சூப்பராக ஃபேமிலியாக ரன் பண்ணலாம், சரியா? ஏன்னா இப்போ வந்து நிறைய கடன் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. அதனால இதில் வந்து என்னால் பட்ஜெட் போட்டு தர முடியுமான்னா இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நீங்களே சூப்பராக பிரித்து எல்லாமே போட்டிருக்கீங்க. மீதி 10,000 ரூபா உங்கள் கையில் இருக்கும். அந்த 10,000த்தில் ரொம்ப கஞ்ச பிசுனரித்தனமாக இல்லாமல் ஓரளவு வீட்டை எந்தளவு மேனேஜ் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஒரு 8,000 ரூபாய்க்கு உள்ள எல்லா செலவும் முடிக்கிற மாதிரி பார்த்துட்டு கையை நம்பி ஒரு அவசர தேவைக்கு ஒரு 2,000 ரூபா எப்போவுமே தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு குட்டி சேவிங்ஸாக இருக்கட்டும். அதை வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே போட்டு வச்சுக்கோங்க, எடுக்காதீங்க. அது ஒரு சேமிப்பாகவே இருக்கட்டும். மற்றபடி நீங்கள் வழக்கம் போல் என்னென்ன கடன்லாம் உண்டோ எல்லாமே அடைங்க, சரியா? குமார் அவங்களே மாதிரி உங்களுக்கும் உங்கள் வீட்டில் 6.5 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து யாருமே மனம் வருத்தப்படாதீங்க, ஓகேவா? இப்போ வந்து 6.5 லட்ச ரூபா கடனை எனக்கு எப்படி அடைக்கணும் மாதம் 35,000 ரூபால அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தா, மொட்டையாக கேட்டிருந்தீங்கன்னா நானும் இந்த மாதிரி தான் பிரித்து பிரித்து சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சீட்டு போடுங்க, ஏல சீட்டு போடுங்க, நகைச்சீட்டு போடுங்க, பேங்கில் வட்டி கட்டுங்க, இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் தனித்தனியாகவே ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் கட்டிகிட்டே வரதுனால சீக்கிரமாகவே கட்டிடுவீங்க. கடனை அடைக்கணும்னு நினச்சிட்டிங்க பார்த்தீங்களா, அப்போவே வந்து நம்ம கடனை விட்டு வெளியேற போகிறோம் அப்படின்னு நம்ம வாழ்க்கை நம்மளை முன்னேற்ற பாதையில் தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு அர்த்தம். அதனால் don't feel, எப்போவுமே வந்து வாழ்க்கையில் வந்து ஹாப்பியாக இருங்க. கடனை சீக்கிரமாகவே அடைப்போம். அதே மாதிரி மாதம் வந்து சம்பளம் வாங்கிட்டு ஒரு 2,000 ரூபா எடுத்து ஒரு சேமிப்பு மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எப்போவுமே சொல்கிற பழமொழி தான், பணம் வந்த உடனே அந்த கடன் கொடுக்கணுமா இந்த கடன் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்மளோட முதல் செலவே ஒரு சேமிப்பாக இருக்கட்டும். சரியா? சேமிப்புலேருந்து சேமிப்பு, அதாவது ஒரு உண்டியல்லையோ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 2000 ரூபா தூக்கி முதல்ல சேமிப்புக்குன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணி பாருங்க. சொல்லுவாங்கல்ல, முதல் தொடக்கம் நல்ல தொடக்கமாக இருந்தால் முற்றிலும் நல்ல தொடக்கமாகவே இருக்கும். அப்படிங்கும்போது முதல்ல நம்ம வந்து எடுத்த உடனே வட்டிக்காரனுக்கு கொடுக்கணும், லோன் கட்டணும் அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. அப்போ நம்ம காலம் ஃபுல்லாக கட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நம்ம நினைக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எண்ணங்களும் சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களும் நம்மளை சார்ந்த சூழ்நிலையும் பாசிட்டிவாகவே மாறும். அப்போ நம்மளை சார்ந்த அந்த கஷ்டமான நெருக்கடி சூழ்நிலையை ஒரு நல்ல எண்ணங்களாக மாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய முதல் செலவு சேமிப்புலேருந்து ஆரம்பிச்சிட்டுன்னு வைங்களாம். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளோட எல்லா கடனும் அடைச்சி நம்ம இன்னும் நிறைய சேமிக்க வந்து நம்மளே ஒரு அடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு நினைக்கணும். அவ்வளோதான். சரியா? வாழக்கூடிய வாழ்க்கையை மற்றபடி ஹாப்பியாக வாழுங்க. இதே மாதிரி 6.5 லட்சம் 7 லட்சம் கடன் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குமார் அண்ணா மாதிரியே பார்ட் டைம் ஜாபுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்காக நான் போட்டிருக்கேன்னா நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னேறி வர்றது வரைக்கும் இந்த பார்ட் டைம் ஜாப் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. ஏன்னா அது வந்து என்ன வேலை அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா பார்ட் டைம் ஜாப் வந்து எல்லாருமே போக மாட்டாங்க, 100ல் ஒருத்தர் தான் போவாங்க. அப்படி போய் மாதம் ஒரு 10,000 ரூபாய் நமக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அந்த 10,000 ரூபாயில் நம்ம வந்து வீட்டு கடனை அடைக்கலாம். இல்லை லைஃப்பில் கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வீட்டு செலவை பார்த்துக்கலாம். அந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் வேலை போகிறதுக்கே ஒரு மனசு வேணும். அதில் வந்து நான் உங்களை மனசார பாராட்டிக்கிறேன். இதே முயற்சியோடு கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் இல்லாமல் நல்ல விஷயங்களுக்காக ஓடுங்க. அப்போ வந்து நல்ல வழிகளும் நமக்கு வந்து பாதையை விட்டு தரும். சரியா? இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடிஞ்ச அட்வைஸ். கண்டிப்பாக ஒரு வருஷம் கழித்து வந்து உங்களுக்காக இன்னொரு வீடியோ நான் போடுவேன். அன்றைக்கி நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு உங்களோட வீட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கடன் இருந்து அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சொல்யூஷனை எல்லாருக்குமே தருவேன். எல்லாருமே ஹாப்பியாக வாழுங்க, ஜாலியாக வாழுங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க.